பிரபல நடிகரான சிம்பு தன்னுடைய 50வது படத்தை தானே தயாரித்து நடிப்பதாக இன்று அறிவித்துள்ளார். சிம்புவின் 41வது பிறந்த நாளான இன்று அவருடைய இரு பட அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. சிம்புவின் 49வது படத்தை பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்க உள்ளார். கல்லூரி மாணவராக இப்படத்தில் நடிக்கிறார் சிம்பு. பராசக்தி படத்தை தயாரிக்கும் டான் பிக்சர்ஸ் இப்படத்தையும் தயாரிக்கிறது. பிறந்த நாளன்று தனது தயாரிப்பு நிறுவனம் குறித்த அறிவிப்பையும் சிம்பு வெளியிட்டுள்ளார். அட்மன் சினியார்ட்ஸ் என்ற அந்த தயாரிப்பு நிறுவனம் சிம்புவின் 50வது படத்தை தயாரிக்கிறது. வரலாற்று கதையம்சம் கொண்ட இப்படம் கமல் தயாரிப்பில் பெரிய பொருட்செலவில் உருவாகவிருந்தது. எனினும் 2 ஆண்டுகள் தாமதத்துக்கு பிறகு தற்போது சிம்புவின் சொந்த தயாரிப்பிலேயே படம் வெளிவரவுள்ளது. சிம்புவின் 50வது படத்துக்கு இசை யுவன் சங்கர் ராஜா, ஒளிப்பதிவு மனோஜ் பரமஹம்சா. இந்த கதையை நம்பியதற்கு மிகவும் நன்றி, உங்களை நிச்சயம் பெருமைப்படுத்துவேன் என்று தேசிங் பெரியசாமி இப்படம் குறித்து பதிவிட்டுள்ளார். 2020இல் வெளிவந்த வெற்றி படமான கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்துக்கு பிறகு தேசிங் பெரியசாமி இயக்கும் படம் இது. சிம்புவின் கனவு படம் அதன் அறிவிப்பிலேயே ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது என்றுதான் கூற வேண்டும்.